உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தியிடம் வேண்டிக் கொள்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கு சிம்ம லக்கணம், சிம்மம் ராசியில் பிறந்தவருடைய குணம், கல்வி, வாழ்க்கை நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும், ஒரு சின்ன அனுபவ கருத்து தான். சிம்ம லக்கணம் அப்படின்னாலே, சிம்ம ராசி என்றாலே அது வந்து ஒரு கம்பீரம். சிங்கம் அல்லவா, காட்டுக்கே அரசன், வீட்டுக்கும் அரசனாக சில பேர் இருப்பாங்க, நாட்டுக்கும் அரசனாக இருப்பாங்க. காட்டில் அரசனாக இருப்பவர் சிங்கம். அது மாதிரி சிம்மம் ராசி நேயர்கள் லக்கணத்தில் பிறப்பவருடைய குணம் பொதுவாக நல்லவர்கள், கொஞ்சம் கண்டிப்பானவர்கள், தன்னை வந்து முதன்மைப்படுத்திக் கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். நான் முன்னாடி இருக்கணும், நானே முதன்மையானவன் அப்படின்னு அவங்க பிறந்த காலத்திலிருந்து அவங்களுடைய குணங்கள் வந்து முன்னோக்கி செல்வதை நோக்கி இருக்கும். அதாவது உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த லட்சியங்கள் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் இருப்பாங்க. முதன்மை பதவிகள் வைக்கக்கூடியவங்களும் அவங்க தான். எளிமையா சாதுவா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, திடீர்னு கோவப்பட்டுருவாங்க. இது அவங்களுடைய இயல்பான குணம். அவங்க குணத்தை நாம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாவே அவங்கள்ட்ட நிறைய நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்க உயர்ந்த சிந்தனை உள்ளவங்க, உயர்ந்த லட்சியம் உள்ளவங்க, உயர் பொறுப்புகளை விரும்பக்கூடியவர்கள். இவர்கள் அனைவருக்குமே கல்வி நிச்சயமாக வரும். ஏன்னா அவங்களுடைய வாக்குஸ்தானாதிபதி புதன். அதனால கல்வி சிறப்பாகவே இருக்கும். உயர்ந்த கல்வி நிலைக்கு வருவாங்க. என்னுடைய இந்த இருபத்தி ஐந்து வருட அனுபவத்தை வைத்து பார்க்கும்போது சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நான் அவங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்லுவேன். நல்லா படிக்க வச்சு நிரந்தரமான வேலை வாங்கி கொடுத்து அதன் பிறகு அவங்களுக்கு வந்து திருமணம் போக்குவரத்து செய்து வைங்க அப்படின்னு சொல்லுவேன். காரணம் என்னன்னா, அவங்க வந்து ஆளுமை திறன் கொண்டவர்கள். அவங்கள திருமணம் என்ற ஒரு வட்டத்துக்குள்ள அவங்கள கொண்டு போயிடாம அவங்களுக்குன்னு ஒரு நல்ல கல்வி, உயர்ந்த பொறுப்பு, உயர்ந்த பதவி அது போல அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருங்க. அமையும், அவங்களுக்கு தானாவே அமையும். அதை அமைச்சு கொடுக்க சொல்லி நான் சொல்லுவேன் பெற்றோர்கள்.
தாமதமான திருமணம் செஞ்சு வைங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆண்கள் அப்படிங்கிறவங்க சொல்ல வேண்டாம், அவங்க எல்லா இடத்துலையுமே முதன்மையா இருப்பாங்க. பத்து கொத்தனார் இருக்கார் அப்படின்னா அதுல ஒரு மேஸ்திரி கூட அவராக தான் இருப்பார். ஏன்னா சிம்ம லக்கணம் சிம்ம ராசியில் பிறக்கிறவங்களும் ஆளுமை கொண்ட குணம் வரும். அந்த ஏன் அந்த மேஸ்திரின்னு சொன்னோம்னா நிலைப்பாடு, அவங்க வாங்கி வர்ற வரத்தின்படி முதன்மையா இருப்பாங்க. எந்த இடத்துல இருந்தாலும், எந்த துறையில் இருந்தாலும் அவங்க முதன்மையா இருப்பாங்க. அரசாங்க துறையில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி உயர் துறைகள். அடுத்து அரசியல், அவங்களுக்கு அது வந்து ஒரு கை வந்த கலை மாதிரி ஆளுமையை விரும்புறதுனால அவங்களுக்கு அந்த அரசியல் கண்ணோட்டங்கிறது அவங்க அவங்களுக்கு நேராக அதில் அவங்க போவாங்க, அவங்க பார்வையை செலுத்துவாங்க, அவங்க எண்ணங்கள் அரசியல் நோக்கி போகும். இன்னைக்கு ஒரு வட்டச் செயலாளர், வார்டு செயலாளர், ஒரு கவுன்சிலர், சேர்மன், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, முதல்வர், இந்த பொறுப்புல இருக்கவங்க எல்லாருமே சிம்ம லக்கணக்காரங்களா தான் இருப்பாங்க. நான் ரொம்ப கூர்ந்து கவனிப்பேன். இன்னைக்கு கூட ஒரு சிம்ம லக்கணக்காரர் வந்திருந்தார். அவர் அரசியலில் பொறுப்புல இருக்கீங்களான்னு கேட்டால் ஆமா அப்படின்னு சொன்னார். அதுபோல ஆளுமை கொண்ட ஒரு இடத்தில் சிம்ம லக்கணம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இது அவங்களுடைய படைப்பு. ஆகவே அவங்கள சிறு வயதிலேயே வந்து ஆளுமை திறனை வளர்த்தக்கூடிய அளவுக்கு அவங்கள கொண்டு போய் நம்ம பெற்றோர்கள் சேர்க்கணும். நல்ல கல்வி நிலையை எடுத்து கொடுத்துடணும். கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்க, அவங்க எதையுமே புதுமையாக விரும்பக்கூடியவங்க, உயர்வாக விரும்பக்கூடியவங்க, அவங்க விருப்பப்படி பேரண்ட்ஸ் நடந்துக்கணும். அப்போ நிச்சயமா அவங்க வந்து உயர்நிலை வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லை. இதுதான் சிம்ம லக்கணம் சிம்ம ராசியினுடைய ஒரு பேசிக்கான குணம். அதுக்கப்புறம் இடம் பொருளுக்கு தக்கவாறு அவங்களுடைய மேன்மை சற்று உயர்ந்தும் சற்று தாழ்ந்திருக்கும். அது வந்து இடம் பொருள் ஏவல்னு சொல்வது, அல்லது பேரண்ட்ஸ் அமையறதை பொறுத்து இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து வெற்றி பெறுவதும் அல்லது வந்து சுமாராக இருக்கிறதும். எப்படி இருந்தாலும் சிம்ம லக்கணம் சிம்ம ராசி தன்னுடைய ஆளுமையை விட்டு கொடுக்காது. இதுதான் அவங்களுடைய பொறுப்பு, இதுதான் அவங்களுடைய குணம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பேன். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.